ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சிகாமகோட்டி பீட்டாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபையினாலே அனுகிரகத்தினால நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடியதான இந்த பிரதிதினம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய Smruthi Sandesam அப்படிங்கிற ஒரு தர்மசாஸ்திர விஷயத்தில் நேற்றைய தினம் சிகை அவசியம் அப்படின்னு பார்த்தோம். சிகை அப்படிங்கிறது குடுமி. இந்த குடுமி சிகை அப்படிங்கிறது நமக்கு பிராமணாளுக்கு மட்டுமே இது முக்கியங்கிறது அர்த்தமாகாது, எல்லாருக்கும் முக்கியம். சர்வ வர்ணத்தாரும் இந்த சிகையை வச்சுக்கணும். ஒரு காலத்தில் பழைய படங்கள்லாம் நம்ம பார்த்தா கூட தெரியும், நம்ம ஆற்றுல இருக்கக்கூடிய படங்கள்லையோ இல்லை வேறு ஏதாவது புஸ்தகங்கள்லாம் பார்த்தாலும் நமக்கு அதில் தெரியும் எல்லாரும் சிகை வச்சுருப்பா. சிகை இல்லாதவா ஒருத்தருமே இருக்காது. அமந்திரகமாக கூட அந்த சிகையுடைய காரணத்தை வச்சுட்டு அனுஷ்டானம் பண்ணுறவா எல்லாமும் இருக்கா. இப்போ சந்தியாவந்தனமே வந்து சர்வ வர்ணத்தாருக்கும் அந்த பிரதிதினம் கார்த்தாலையும் சாயரட்சையும் கார்த்தால மட்டுமாவது அந்த சூரிய பிரார்த்தனை, சூரியனுக்கு அர்க்கியம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாக இருந்து வந்தது. இப்போ தான் அது காலப்போக்கில் நிறையா மாறிடுத்து, ஸ்திரீகளுமே கூட பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கிறத நாம் நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். சீதையும் கூட ராமாயணத்தில் சீதை வந்து சூரியனை உபாசனை பண்ணினாள் அப்படின்னு நம்ம ராமாயண சரித்திரங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இந்த சிகை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான ஒரு விஷயம். எல்லாரும் இதை வச்சுக்கிறோம். இது ஒரு அலங்காரம். சிகைங்கிறது ஒரு அலங்காரம். அதுதான் மகாபெரிவா இந்த Veda Dharma Shastra Paripalana Sabha யில் உபன்யாசத்திலேயே மூணு விதமான ஒரு 147 தலைப்புகள் கொடுக்கும்போது ஆச்சாரம், அலங்காரம், ஆகாரம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து நிறையா பேர் பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாம் பேச வச்சிருக்கா. இதுக்கு முன்னாடி அனந்தராம தீட்சிதர் முதலான பெரியவர்கள்லாம் கூட இந்த உபன்யாசத்தில் இந்த தலைப்பில் பேசியிருக்கா. அந்த ஆச்சாரம், ஆகாரம், அலங்காரம் அப்படின்னுட்டு நம்மளுடைய இந்த VDSP Veda Dharma Shastra Paripalana சபாவுடைய இதுக்கு முன்னாடி நடந்த பல உபன்யாசங்களில் இந்த சப்ஜெக்டில் நிறையா பேர் பேசியிருக்கா. அதெல்லாம் இந்த வீடியோ தொகுப்பெல்லாம் இந்த இதுலேயே இருக்குது. எல்லாரும் போய் இந்த யூடியூப்பில் போய் பார்த்தான்னா அதையும் பார்த்து தெரிஞ்சுட்டுலாம். இப்போது சொல்ல வர்றது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சிகைங்கிறது எல்லாருக்கும் ஒரு அலங்காரம், ஒரு பூஷணமான ஒரு விஷயம். இதை வந்து நாம் இப்போ எல்லாரும் வழக்கத்தில் வச்சிருக்கக்கூடிய சிகை என்ன அப்படின்னா கிராப்பு கட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். நமக்கு இந்த லட்சணம் இல்லை. நம்மள வந்து தாடி வைக்கிற வழக்கமே கிடையாது. தாடி மாத்திரம் வச்சுக்கவே படாது. மீசை வச்சுக்கலாமான்னா அது தேசாச்சாரம். கர்நாடகாலேயோ இல்லை மத்திய பிரதேஷ்லேயோ போனோம்னாக்கா அங்கே சுவாமிக்கெல்லாம் கூட சிவனுக்கு கூட மீசையெல்லாம் இருக்கும். பார்த்தசாரதியெல்லாம் கூட மீசையோடெல்லாம் வச்சுருப்பா. அது அந்த மாதிரியெல்லாம் உண்டு. அது தேசாச்சாரத்தில் இருக்குது. நம்மளுடைய தட்சிண தேச ஆச்சாரத்தில் சிக்கை தலைக்கு பண்ணிக்கும் போது ஸ்மஸ்ரூப பணம் நம்ம தாடியும் எடுத்துடணும், மீசையும் எடுத்துடணும். இந்த ரெண்டுமே நமக்கு விகிதம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லாத்தையும் சேர்த்து தான் வச்சுக்கணும். இப்போ நம்ம வழக்கத்தில் நிறையா பேர் வந்து ரொம்ப சொல்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, அலௌகிகமாக இருக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம்.
மீசையும் தாடி இந்த மோவா கட்டையில் மட்டும் ஒரு குறுந்தாடி மாதிரி வச்சுட்டு ஏதோ மற்றவாள்லாம் எப்படியோ வச்சு அலங்காரம் பண்ணிக்கிறாங்கிறத பார்த்து நாமளும் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம்லாம் பார்க்கறதுக்கு ஒரு சாஸ்திரியமாக இல்லை. அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது அனுஷ்டானத்துக்கு விரோதமான ஒரு பலனை கூட நிறையா நமக்கு கொடுக்கறதுக்கு சந்தர்ப்பத்தில் அமைஞ்சு போயிடுறது. நம்ம பண்ணுற அனுஷ்டானத்துக்கு பலன்கள்லாம் அந்த சிக்கை மூலியமாக தானே வர்றது. சிக்கையை கட்டிண்டா தானே அது அனுஷ்டானம் நல்லதான அனுஷ்டானமாக ஆறது. அப்போ சிக்கை இருந்தால் தான் நமக்கு உத்தமமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நேற்றைய தினமெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த சிக்கையை வச்சுன்னு நாம் என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுல நமக்கு நித்தியமே இந்த சிக்கைங்கிறது ஸ்நானம் ஆன உடனே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இதில் பண்ணணும். ஜன்மாந்தரங்களில் நாம் எந்தெந்த பாபங்கள் எப்படி பண்ணியிருப்போம்னு தெரியாது. அந்த ஜென்மாவில் பாபம் பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஜென்மாவில் இப்படி இருக்கும் பாப புண்ணிய வசாத்து இன்றைய இந்த ஜென்மாவில் நமக்கு மனுஷ சரீரம் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த ஜென்மாவில் நாம் எப்படி இருக்க போகிறோம், நமக்கு பின்னாடி நமக்கு எப்படி சம்ஸ்காரங்கள் பண்ண போகிறா, நமக்கு எந்த மாதிரியான ஒரு கதி கிடைக்க போகிறது, திரும்பவும் மனுஷனாக பிறப்போமா, விருட்சமாக பிறப்போமா, இல்லைன்னா திரியக்கு மிருகங்களாக பிறப்போமா, இல்லைன்னா வேற புழுவாக பிறக்கிறோம், நிறைய பார்க்குறோம் கருட புராணத்தெல்லாம். என்னென்ன பாபங்கள் பண்ணால் அடுத்த ஜென்மாவில் நீ இப்படி மனுஷனாக பிறப்ப, நீ நாயாக பிறப்ப, இல்லைனாக்கா வந்து இதை மாதிரி புழுவாக பிறப்போம் அப்படின்லாம் நிறையா நமக்கு கருட புராணங்கள்லாம் எடுத்து காட்டுறது. பல பாபங்களுக்கு பிரதியோகியாக நம்ம எப்படி பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு காட்டுறது. அப்போது நமக்கு முன்னாடி இருந்தவா எந்த மாதிரி அனுஷ்டானம் பண்ணியிருப்பான்னு நமக்கு தெரியாது. அவளுக்கு எந்த மாதிரியான பாவங்களோ புண்ணியங்களோ நமக்கு நம்ம பூர்வஸ்தால் நம்ம பித்ருக்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கோம் தெரியாது. ஆனால் அவளால் தானே நாமெல்லாம் இங்கே வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கெல்லாம் நம்முடைய பெற்றோர்கள் நம்ம மூதாதையர்கள் தானே காரணமாக இருக்குது. அவளில் யாராவது ஒருவேளை பாப புண்ணிய வசத்தால் ஏதாவது ஒரு மோசமான ஒரு ஜென்மாவை அடைஞ்சு அப்படி இருந்திருந்தான்னா அவளுக்கு பிரதிதினம் நாம் ஒரு கிரியை பண்ணணும். அது பண்ணினா அவளுக்கு க்ஷேமம் உண்டாகும். அந்த மாதிரி பித்திருக்கள் யாராவது விருட்சமாகவோ இல்லைன்னா ஒரு ஸ்தாவர ஜங்கமாகங்களாகவோ இல்லை பசுபக்ஷி மிருகங்களாகவோ எப்படியா போயிருந்தாலன்னாக்கா அவளுக்கு நித்தியப்படியே ஆகாரம் கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இந்த சிகையில் ஒரு அனுஷ்டானத்தை வச்சுருக்கா. பின்னாடி நம்ம இந்த பஞ்ச யஜ்ஞங்கள்லாம் பார்க்கும்போது அதுலேயும் பார்க்குறோம். பின்னாடி பூத யஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், வைஸ்வதேவம் இதெல்லாம் பின்னாடி வரப்போகிறது. அந்த இதில் பார்க்குற செயல நமக்கு இன்னும் பித்திருக்களுக்கு நாம் எந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். நம்ம நித்தியமே 3 விதமான கடனோட எடுத்து தான் நாம் இந்த ஜென்மா எடுத்திருக்கோங்கிறது எல்லாரும் அவசியமாக அப்பப்போ ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போது நம்ம பித்ரு யஜ்ஞம் அப்படிங்கிற பண்ணுற செயல இந்த பித்திருக்கள் நமக்கு முன்னாடி இருந்தவா எந்த மாதிரி இருந்திருப்பான்னு தெரியாது இல்லையோ. அதனால இங்கே சிகையை வச்சுன்னு என்ன சொல்கிறார், நீ ஸ்நானம் பண்ணிட்டு சமுத்திர நதியில் ஸ்நானம், சமுத்திர ஸ்நானம் குறிப்பிட்ட காலத்தில், நதியில் எப்போதும் ஸ்நானம் பண்ணணும். முங்கி ஸ்நானம் பண்ணணும், அது பேர் அவகாக ஸ்நானம்னு பேர். அந்த மாதிரி ஸ்நானம் பண்ணிவிட்டு கரையில் ஏறி நின்று ஒரு நிமிஷம் ஏறி நிற்கணும். ஏறி நின்று அந்த நம்மளுடைய சிகையை தலையை கீழே பார்த்து குனிஞ்சுண்டு சிகையை மேல் பக்கமாக எடுத்து அந்த சிகையில் உள்ள ஜலத்தை முன்பக்கமாக வழிய விடணும். அப்படி வழிய விடும்போது அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதாவது நம்மளுடைய சிகையை பின்பக்கம் இருக்கக்கூடிய முடியை புழியாமல் அந்த முடியை அந்த கேசத்தோடு இருக்க ஜலத்தை தலையை குனிஞ்சுண்டு முன்பக்கம் வழியாக அந்த ஜலம் விழும்படியாக பண்ணணும். அப்படி வழித்து விடணும். அது விடும்போது நமக்கு மந்திரம் இருக்குது, ஒரு ஸ்லோகம் அந்த இடத்துல, லதா குல்மேஷு விருக்ஷேஷு வர்த்தந்தே பிதரோ மமா தேஷாம் ஆப்யாயனார்த்தந்து இதமஸ்து சிகோதகம். எழுதி கூட வச்சுட்டுலாம் இந்த ஸ்லோகத்தை. லதா குல்மேஷு விருக்ஷேஷு வர்த்தந்தே பிதரோ மமா தேஷாம் ஆப்யாயனார்த்தந்து இதமஸ்து சிகோதகம் அப்படின்னு சொல்லி அந்த தலையில் உள்ள சிரசிலிருந்து அந்த முடியை முன்பக்கமாக, தலையை குனிஞ்சினோனாக்கா முன்பக்கமாக முடி வந்துடும் அந்த கேசம். அந்த கேசத்தை முன்பக்கமாக வழித்து அந்த ஜலத்தை விட்ட உடனே என்ன ஆறதுன்னா இங்கே என்ன மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கிறது. லதா குல்மேஷு விருக்ஷேஷு, அதாவது கொடிகளாகவோ இல்லை மிருகங்களாகவோ இல்லைனாக்கா மரங்களாகவோ சர்ப்பங்களாகவோ எந்த மாதிரியாக நம்ம பிதர்கள் எப்படி இருந்திருப்பாலோ தெரியாது இல்லையோ, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிதரஹா மம பிதரஹா அன்னம என்னுடைய பிதர்களுக்கு தேஷாம் அவளுக்கு ஆப்யாயனார்த்தம் தூ அவளுடைய திருப்தியை உத்தேசம் பண்ணி இந்த சிகையோடைய ஜலத்தை விடுகிறேன் அப்படின்னு சொல்லி விடுறோம். அப்போது அவளுக்கும் நம்ம ஸ்நானம் பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய சுத்தி, தேக சுத்தி, ஆத்ம சுத்தி எல்லாத்துக்காக தான் நம்ம ஸ்நானம் பண்ணுறோம். மந்திர ஸ்நானம் பண்ணுறோம், இல்லை நிறைய அபியஞ்சன ஸ்நானங்கள்லாம் பண்ணுறோம், இல்லை முங்கி எழுத்துங்கிறோம். இந்த ஸ்நானம் பண்ணுறதுனால பாப்பம் போகிறது, தேக சுத்தி ஏற்படுறது, இதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்ச பலன். ஆனாலும் கண்ணுக்கு தெரியாதது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சிகையோடைய ஜலத்தை விட்ட உடனே ஸ்நானம் பண்ணி ஸ்நானத்துக்கு அங்கமாக சிகோதகம் விட்ட உடனே அவளுக்கு அந்த ஜலத்தினால திருப்தி ஏற்படுறது. யாருக்கு? நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த மாதிரியான ஒரு பாப வசத்தால் இந்த விருட்சங்களாகவோ கொடிகளாகவோ மிருகங்களாகவோ இருக்கக்கூடியதான நம்மளுடைய பித்ருக்கள் யார் யார் எங்கெங்கே ஜனிச்சிருக்காளோ அவளுக்கெல்லாம் இந்த தாகத்தை உபசமனம் பண்ணும்படியாக இந்த சிகோதகமானது ஏற்படுறது. அதனால் நாம் எல்லாரும் சிகை வச்சுக்கணும், இந்த சிகையினால் ஜலத்தை எடுத்து முன்பக்கமாக விடணும் அப்படிங்கிறத இதை தெரிவிக்கிறோம். மேலே நாளைக்கு பார்ப்போம். Hara Hara Shankara Jaya Jaya Shankara.